I P L ஏலத்தில் எல்லாரையுமே திரும்பி பார்க்க வச்ச டீம்னா அது லக்னோ டீம் தாங்க. ஏன்னா ரிஷப் பண்ட்டை கொஞ்ச நஞ்ச காசு கொடுத்தா எடுத்தாங்க, இருபத்தேழு கோடி கொடுத்து எடுத்தாங்க. அப்பேற்பட்ட டீமு இந்த தடவை ஐபிஎல்ல பெரிய சாதனையை படைக்குமா அப்படின்றது தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். லக்னோவோட மிகப்பெரிய ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னா அவங்களோட பேட்டிங் லைனப் தாங்க. ஏன்னா டி டுவெண்ட்டிக்கு எந்த மாதிரி அதிரடியான பேட்ஸ்மேன்ஸ் தேவையோ அந்த மாதிரி அதிரடியான பேட்ஸ்மேன்ஸ் தான் இவங்க டீமில் வத வத வதன்னு இருக்காங்க. டேவிட் மில்லர், நிக்கோலஸ் புரான், பண்ட்டுன்னு சொல்லி எல்லா பேட்ஸ்மேன்ஸுமே இந்த டீமில் தான் வந்திருக்காங்க. இது வந்து இவங்களுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்தாக வந்து இருக்குது. இன்னொரு ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னா இவங்களோட ஸ்ட்ராங் ஃபேஸ் அட்டாக் தாங்க. ஏன்னா இவங்க கிட்ட இருக்கிற ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்து நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய ஃபாஸ்ட் பவுலர்ஸாக வந்திருக்காங்க. ஆவேஸ் கான், ஆகாஷ் தீப்னு சொல்லி நல்ல நல்ல ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்து இருக்கிறனால இவங்களுக்கு இதுவும் ஒரு ஸ்ட்ரென்த்தாக வந்து இருக்கு. சரிங்க, லக்னோவோட ஸ்ட்ரென்த்தை சொல்லிட்டீங்க, லக்னோவோட வீக்னஸ் என்ன அதை மொதல் சொல்லுங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. உண்மையிலே லக்னோ டீம் கிட்ட வீக்னஸ் தாங்க அதிகமாக இருக்குது. முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படின்ற மாதிரி இவங்க கிட்ட ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸே யாருமே இல்லைங்க. ஒருத்தர் கூட வந்து சல்லடை போட்டு தேடினா கூட ப்ராப்பராக ஓப்பனிங்கில் களமிறங்கக்கூடிய பேட்ஸ்மேன்ஸ் யாருமே இந்த டீமில் வந்து இல்லை. இது வந்து லக்னோ டீமுக்கு ஒரு பெரிய டிராபேக்காக வந்திருக்குங்க. இன்னொரு வீக்னஸ் என்ன அப்படின்னா இவங்க டீமில் வந்து ஸ்பின்னர்ஸ் டிபார்ட்மெண்ட் கொஞ்சம் வீக்காக இருக்கிற மாதிரி வந்திருக்கு. என்னதான் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் நல்லா இருந்தாலுமே கூட ஸ்பின்னர்ஸில் ரவி பிஸ்னாய் மட்டும்தான் ஒரு நல்ல ஸ்பின்னராக இருக்கிற மாதிரி வந்து தெரியுது. அவருக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி நல்ல ஸ்பின்னர்ஸ் யாருமே இல்லை. இது வந்து லக்னோ டீமுக்கு இன்னொரு வீக்னஸ் பாயிண்ட்டாக வந்திருக்குங்க. மூணாவது வீக்னஸ் என்ன அப்படின்னா இந்த டீமில் நிறைய இன்ஜுரி கன்சர்ன்ஸ் வந்துருக்குங்க. மிச்சல் மார்ஸு, அதுக்கப்புறம் மயங்க் யாதவ், இவங்கெல்லாம் வந்து ஸ்குவாடில் வந்து இருக்காங்க. ஆனால் இவங்களுக்கெல்லாம் வந்து இன்ஜுரி இருக்கிறனால இவங்கெல்லாம் வந்து டீமில் களமிறங்குவாங்களா அப்படின்றது வந்து தெரியல. ஸோ இன்ஜுரி கன்சர்ன்ஸும் லக்னோ டீமுக்கு ஒரு பெரிய டிராபேக்காக வந்திருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு டிராபேக் என்ன அப்படின்னா இவங்க கிட்ட என்னதான் அதிரடியான பேட்ஸ்மேன்ஸ் இருந்தாலும் நின்று நிதானமாக ஆடக்கூடிய பேட்ஸ்மேன்ஸ் யாருமே இல்லைங்க. ஏன்னா இவங்க ஸ்டார்டிங்கில் களமிறங்கியே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பெரிய ஸ்கோர் எடுத்தா பரவாயில்ல, ஸ்டார்டிங்லேயே அடுத்தடுத்து விக்கெட் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து ஒரு பேட்ஸ்மேன் நின்று ஒரு நிதானமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி இன்னிங்ஸை பில்ட் பண்ணக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன் வந்து வேணும். அந்த மாதிரி பேட்ஸ்மேன்ஸ் யாருமே இல்லைங்க. இதுக்கு முன்னாடி கேஎல் ராகுல் லக்னோ டீமில் அந்த மாதிரி ஒரு பேட்ஸ்மேன் வந்து இருந்தார். அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக யாரையாவது அந்த மாதிரி பேட்ஸ்மேன் எடுத்துருக்கணும். அது மாதிரி பேட்ஸ்மேன்ஸ் யாரையுமே எடுக்காமல் விட்டுட்டாங்க. இதனால இந்த ஒரு விஷயமும் லக்னோ டீமுக்கு ஒரு பெரிய டிராபேக்காக இருக்குங்க. சரி, லக்னோவோட பிளேயிங் லெவன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்கில் யாருமே இல்லாதனால மார்க்ரமும் மிச்சல் மார்ஸும் தாங்க ஓப்பனிங்கில் களமிறங்க வாய்ப்பு இருக்குது. இதுலேயும் மிச்சல் மார்ஸுக்கு வந்து இன்ஜுரி இருக்கிறனால அவருக்கு பதிலாக மேத்யூ பிரீட்ஸும் ஓப்பனிங்கில் களமிறங்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது பேட்ஸ்மேனாக பண்ட்டு, நிக்கோலஸ் புரானு, அப்புறம் வந்து டேவிட் மில்லர், ஆயுஷ் பதானி, சபாஸ் அகமது இவங்கெல்லாம் வந்து களமிறங்குவாங்க.
அதுக்கப்புறம் பவுலர்ஸ் வந்து வரிசையாக வருவாங்க. ஆவேஸ் கானு, ஆகாஷ் தீப்பு, மோனிஷ் கானு, ரவி பிஷ்னான்னு சொல்லி இவங்க வந்து வரிசையாக வராங்க. இது போக இந்த ஸ்குவாடில் வந்து மயங்க் யாதவ் இது மாதிரி எக்கச்சக்கமான பிளேயர்ஸ் வந்து இருக்காங்க. ஸோ இந்த பிளேயிங் லெவன் அப்படியே கண்டினியூ ஆகுதா, இதில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்குதா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓவராலாக பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, லக்னோ மேனேஜர் வேற பயங்கர கோவக்காரர். ரிஷப் பண்ட்டை இருபத்தேழு கோடி கொடுத்து எடுத்திருக்காரு அப்படின்னா அவர்கிட்ட பெருசாக ஏதாவது எதிர்பார்ப்பார். அவரோட எதிர்பார்ப்புகளை பண்ட்டு பூர்த்தி பண்ணிட்டா பரவாயில்ல, இல்லை பூர்த்தி பண்ணாமல் விட்டுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், போன சீசனில் எப்படி கேஎல் ராகுல் சிக்கி சின்னாப்பினமானாரோ அதே மாதிரி இந்த சீசனில் பண்ட்டு சிக்கிக்குவாருங்க. பண்ட் வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாரா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லக்னோ டீமை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.